அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய கிரகம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு மறைக்கப்பட்ட உண்மைகளை ஆராயக்கூடிய மனப்பான்மை இருக்கும். புதுமைகளை படைப்பதிலே அவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அவ்வாறு புதுமைகளை படைப்புத் துறையிலே அவருக்கு ஆழமான நுண்ணறிவு கொண்டவராக இருப்பார். மாற்றத்திலே நாட்டம் உள்ளவராக இருப்பார். தினமும் ஒரே மாதிரியான உணவு, தினமும் ஒரே மாதிரியான பேச்சு, தினமும் ஒரே மாதிரியான பழக்க வழக்கம், தினமும் ஒரே மாதிரியான கல்வி என்று இல்லாமல் மாறி மாறி வெவ்வேறான உணவு, வேறுபட்ட உணவு மாறி மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த மாற்றத்திலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். குழந்தைகளது உளவியலிலே ஆழமான நுண்ணறிவு கொண்டவராக இருப்பார். லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதியானவன் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே இருந்தார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான், அவரே மேஷம் லக்னத்திற்கும் அதிபதி என்றாலும் கூட மேஷம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 8ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கன்னியிலே இருந்தால், அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் மகரம், அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய துலாத்தில் இருந்தால், அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால், அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தால் அவரே அந்த 5ஆம் இடமாகிய தனுசுக்கும் அதிபதி என்றாலும் கூட அவர் 8ஆம் இடத்திற்கும் அதிபதி என்பதனாலே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தால், அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய அந்த மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய மகரத்தில் இருந்தால், அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானே ரிஷபம் துலாம் லக்னத்திற்கும் அதிபதியாவார். என்றாலும் கூட துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால், அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய மீனத்தில் இருந்தால், அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 8ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய ரிஷபத்தில் இருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால் அந்த மிதுனத்திற்கு அதிபதியும் அந்த புத பகவானே என்பதனால் என்றாலும் கூட கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் மிதுனத்திலே 5ஆம் இடத்திலே இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் துலாம், அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 8ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கடகத்தில் இருந்தால், இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே அவர் பிறந்த லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதி அந்த லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருந்தால், மேலே சொன்னபடி லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் மறைக்கப்பட்ட உண்மைகளை கண்டறிவதிலே ஆர்வம் கொண்டவராக இருப்பார், ஆராய்ச்சி செய்வராக இருப்பார், மறைக்கப்பட்ட உண்மைகளை ஆராய்வதிலே ஆர்வம் கொண்டவராக இருப்பார். புதுமையான விஷயங்களை, புதுமைகளை படைப்பதிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். புதுமைகளை படைக்க வேண்டும், புதியன கண்டுபிடிக்க வேண்டும். பழைமையை பழைமை விரும்பி அல்ல அவர். பெரும்பாலும் மக்கள் எல்லாம் பழைமை விரும்பிகளாக இருப்பார்கள். ஆனால் இவர் புதுமை விரும்பியாக இருப்பார். புதுமைகளை, படைப்புகளை பற்றிய ஆழமான நுண்ணறிவு கொண்டவராக இருப்பார். மாற்றத்திலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். தினமும் ஒரே மாதிரி இல்லாமல், ஒரே விதமாக இல்லாமல், ஒரே வகையாக இல்லாமல் மாறி மாறி வேறு வேறு விதமாக, வேறு வேறு வகையாக, வேறு வேறு விதமாக மாறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற மாற்றத்தில் நாட்டம் கொண்டவராகவும் மற்றும் குழந்தைகள் உளவியலை பற்றி ஆழமான நுண்ணறிவு கொண்டவராகவும் இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.